வணக்கம்.
இன்னைக்கு நம்ம கொஞ்சம் வித்தியாசமா ஒரு விஷயத்தை பார்க்க போறோம்.
ஆமா.
பல ஆதாரங்கள் இல்லாம ஒரே ஒரு மூலத்தை மட்டும் எடுத்துக்கிட்டு அதுக்குள்ள ரொம்ப ஆழமா போக போறோம்.
ம்.
டாக்டர் டேவிட் ஆர் ஹாக்கின்ஸ் எழுதின Letting Go: The Pathway of Surrender புத்தகத்தை பத்தி ஒரு முழுமையான விளக்கம் வேணும்னு நீங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க.
ஆமா, ரொம்ப நாளா வந்துகிட்டு இருந்த ஒரு கோரிக்கை இது.
சோ இன்னைக்கு அதை தான் நம்ம செய்ய போறோம். நம்மளோட நோக்கம் இந்த புத்தகம் சொல்ற ஒரு குறிப்பிட்ட டெக்னிக்க புரிஞ்சுக்கிறது. அது நம்ம சந்தோஷம், ஆரோக்கியம், வெற்றி எல்லாத்துலயும் எப்படி ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு பார்க்க போறோம்.
சரி.
இந்த புத்தகம் ஒரு ஆச்சரியமான விஷயத்த சொல்லுது. நம்மளோட பெரும்பாலான பிரச்சனைகளுக்கான தீர்வு நமக்கு வெளியில இல்ல, நமக்குள்ளேயே தான் இருக்கு.
ஆமா, அது ஒரு இயல்பான செயல்முறை, நமக்குள்ளே இருக்கு. ஆனா நாம அதை தெரிஞ்சே பயன்படுத்துறது இல்லைங்குது.
சரி, அப்போ இது என்ன டெக்னிக்? வாங்க ஆரம்பிக்கலாம்.
ஆரம்பிக்கலாம்.
முதல்ல இந்த விடுவித்தல், அதாவது லெட்டிங் கோனா என்ன?
ம். ஒரு பெரிய பாரத்தை டக்குன்னு இறக்கி வச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு உணர்வு தான் இதுன்னு ஆசிரியர் சொல்றாரு.
கரெக்ட். உதாரணத்துக்கு ஒரு பெரிய வாக்குவாதம் நடந்துகிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க.
சரி.
திடீர்னு இது எவ்ளோ முட்டாள்தனமா இருக்குன்னு உங்களுக்குள்ளேயே தோணி ஒரு சிரிப்பு வந்துரும் இல்லையா?
ஆமா ஆமா, நடக்கும்.
அந்த ஒரு நொடியில மனசு ஏக்தம் லேசாகிடும். அந்த ஃபீலிங் தான் இது.
ஓகே, அந்த உணர்வு தற்செயலா நடக்குது.
ஆமா, ஆனா அந்த உணர்வை நாம வேணும்னு நினைக்கும் போது உணர்ந்து கொண்டு வர முடியுங்கிறது தான் இந்த புத்தகத்தோட மைய கருத்து.
அப்படியா?
ஆமா, பொதுவா நாம நம்ம உணர்ச்சிகளை மூணு தவறான வழிகள்ல தான் கையாளுறோம். ஒன்னு, அடக்குதல்.
அடக்குதல்னா?
விஷம். இதுல எனக்கு ஒரு கேள்வி வருது. கோபத்தை வெளிப்படுத்தினா அது இன்னும் அதிகமாகும்னு சொல்றீங்க.
ம்.
ஆனா நாம பொதுவா என்ன கேள்விப்பட்டிருக்கோம்? மனசுல இருக்கிற பாரத்தை இறக்கி வைக்கணும்னா கோபத்தை கத்தி தீர்த்துட்டா நல்லதுன்னு தானே சொல்லுவாங்க. அது எப்படி தப்பாகும்?
ரொம்ப நல்ல கேள்வி. இதுதான் நிறைய பேர் செய்யற ஒரு தப்பு.
ஓ,
நீங்க கோபத்தை வெளிப்படுத்தும் போது அந்த உணர்ச்சிக்கு இன்னும் அதிக சக்தியை கொடுக்கறீங்க. அது அந்த நேரத்துக்கு ஒரு தற்காலிக விடுதலையை கொடுத்தாலும் அந்த கோபப்படுற பழக்கம் இன்னும் ஆழமா வேரூன்றிடுது.
அப்போ அந்த பேட்டர்ன் வந்து ரிப்பீட் ஆயிட்டே இருக்கும்.
சரியா சொன்னீங்க. மூன்றாவது வழி தப்பித்தல். இது நமக்கு நல்லாவே தெரியும்.
ஆமா.
ஒரு பிரச்சனை வந்தா அதை மறக்க டிவி பார்க்கறது, சரக்கு அடிக்கிறது, இல்ல வேற ஏதாவது பொழுதுபோக்குல மூழ்கிடுறது. இது எல்லாமே தற்காலிக தீர்வுகள் தான்.
அப்போ அடக்கக்கூடாது, ரொம்ப வெளிப்படுத்தவும் கூடாது, தப்பிச்சு ஓடவும் கூடாதுன்னா வேற என்னதான் பண்றது?
ஆமா. அங்கதான் இந்த விடுவித்தல் வருதா?
கரெக்டா சொன்னீங்க. விடுவிக்கிறதுங்கிறது அந்த உணர்ச்சியை எதிர்த்து போராடுறதோ அதை மாத்த முயற்சி பண்றதோ கிடையாது.
அப்போ என்ன?
அந்த உணர்ச்சி நம்ம உடம்புல எங்க உணரப்படுதுன்னு கவனிச்சு அது முழுசா வெளிப்பட்டு தானா கரைஞ்சு போறதுக்கு அனுமதிக்கிறது தான்.
ஜஸ்ட் அதை அனுமதிக்கணுமா?
ஆமா, அப்படி செய்யும்போது உடனடியா ஒரு நேர்மறையான மாற்றம் தெரியும். பிளட் பிரஷர் குறையும், மனசு தெளிவடையும், உடம்பு லேசாகும். இது நிரந்தரமான மாற்றம்.
இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் உணர்ச்சிகளுக்கும் எண்ணங்களுக்கும் இருக்கிற தொடர்பு. புத்தகத்துல ஒரு வரி வருது, அடக்கப்பட்ட உணர்ச்சிகளோட அழுத்தம் தான் எண்ணங்களுக்கு காரணம்னு. ஆமா, இத நீங்க யோசிச்சு பாருங்க. பல வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு துக்கமான சம்பவம்.
சரி.
அந்த ஒரு உணர்ச்சி மட்டும் இத்தனை வருஷத்துல ஆயிரக்கணக்கான எண்ணங்களை உங்களுக்குள்ள உருவாக்கி இருக்கும். அன்னைக்கு அப்படி நடந்திருக்க கூடாது, நான் அப்படி செஞ்சிருக்கணும்னு திரும்ப திரும்ப யோசிப்போம்.
ஆமா, உண்மைதான்.
ஆனா அந்த மூல காரணமான துக்கத்தை மட்டும் நீங்க விடுவிச்சிட்டீங்கன்னா அதோட சம்பந்தப்பட்ட அத்தனை எண்ணங்களும் ஒரே நொடியில காணாம போயிடும்.
என்ன ஆகும்?
ஒவ்வொரு எண்ணமா புடிச்சு சரி பண்றதை விட அதோட வேற பிடுங்கிறது ரொம்ப சக்தி வாய்ந்தது.
இது கேட்கவே ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கு. அப்போ நம்ம உணர்ச்சிகளை ஒரு அளவுகோல் வச்சு பார்க்க முடியுமா? இந்த புத்தகம் அத பத்தி ஏதாவது சொல்லுதா?
நிச்சயமா. இதுதான் இந்த புத்தகத்தோட மிக முக்கியமான பகுதி. உணர்வு நிலையின் வரைபடம், அதாவது மேப் ஆஃப் கான்ஷியஸ்னஸ்னு ஒன்னு அறிமுகப்படுத்துறார் ஹாக்கிங்ஸ்.
மேப் ஆஃப் கான்ஷியஸ்னஸா?
ஆமா, இது நம்ம உணர்ச்சிகளை அதோட ஆற்றல் மட்டத்தை பொறுத்து வரிசைப்படுத்துது. இது வெறும் தத்துவம் இல்ல, ஒவ்வொரு நிலைக்கும் ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஆற்றல் அதிர்வெண் இருக்குன்னு அவர் சொல்றார்.
ஓகே, அந்த வரைபடம் எப்படி இருக்கும்?
ரொம்ப கீழே குறைஞ்ச ஆற்றல் மட்டத்தில் இருக்கிறது வெக்கம். அதோட அளவுகோல் இருபது.
இருபது.
ஆமா. அப்புறம் குற்ற உணர்வு முப்பது, விரக்தி ஐம்பது, துக்கம் எழுபத்தி ஐந்து, பயம் நூறு, ஆசை நூத்தி இருபத்தி ஐந்து, கோபம் நூத்தி ஐம்பது, பெருமை நூத்தி எழுபத்தைந்துன்னு வருது.
பெருமை கூட குறைஞ்ச ஆற்றல் மட்டும்தானா?
ஆமா. இந்த வரைபடத்தோட ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இருநூறுக்கு கீழே இருக்கிற எல்லா உணர்ச்சிகளுக்கும் ஒரே ஒரு பொதுவான குணம் இருக்கு. அது என்னன்னா, என்கிட்ட ஏதோ இல்ல அல்லது நான் பலவீனமானவனுங்கிற பற்றாக்குறை மனநிலையிலிருந்து தான் இது எல்லாமே வருது.
ஓ, அப்படியா?
விரக்தியில இருக்கிறவங்க என்னால முடியாதுன்னு நினைப்பாங்க. குற்ற உணர்வுல இருக்கிறவங்க எல்லாம் ஏன் தப்புதான்னு நினைப்பாங்க. இது எல்லாமே நம்ம சக்தியை உறிஞ்சுற அழினு சக்திகள்.
அப்போ இந்த வரைபடத்துல ஒரு திருப்புமுனை இருக்கணும் இல்லையா? எங்க அந்த மாற்றம் நடக்குது?
அந்த திருப்புமுனை தான் தைரியம், அதாவது கரேஜ். அதோட அளவுகோல் இருநூறு.
இருநூறா?
இந்த இருநூறுங்கிற புள்ளியில தான் ஒருத்தரோட ஆற்றல் அழிவு சக்தியிலிருந்து ஆக்க சக்திக்கு மாறுது. விளையாட்டு மொத்தமா மாறுற இடம் இது.
இங்கிருந்து தான் பாசிட்டிவ் எனர்ஜி ஆரம்பிக்குதா?
ஆமா, இங்கிருந்து தான் என்னால முடியுங்கிற மனநிலை வருது. இதுக்கப்புறம் தான் ஏற்றுக்கொள்ளுதல், அன்பு, மகிழ்ச்சி, அமைதி மாதிரி உயர் ஆற்றல் நிலைகள் வருது. இருநூறுக்கு மேல இருக்கிற எல்லா உணர்ச்சிகளும் நான் முழுமையானவன், என்னிடம் சக்தி இருக்குங்கிற நிறைவான மனநிலையிலிருந்து வருது.
இந்த வரைபடமெல்லாம் சரிதான். ஆனா இதுக்கு என்ன ஆதாரம்? இதை எப்படி அவர் சரி பார்த்தார்?
அதுக்கு அவர் பயன்படுத்தின ஒரு டெக்னிக் ரொம்ப சுவாரஸ்யமானது. அதுக்கு பேரு கினிசியாலஜி.
கினீசியாலஜி?
ஆமா, கினீசியாலஜி. இது ஒரு வித தசை சோதனை முறை. அதாவது உங்க உடம்பே ஒரு பொய் கண்டறியும் கருவி மாதிரி செயல்படும்னு ஆசிரியர் சொல்றார்.
அப்படியா? எப்படி?
எப்படின்னா, இருநூறுக்கு மேல ஆற்றல் கொண்ட ஒரு நேர்மறையான விஷயத்த, உதாரணத்துக்கு அன்பு, உண்மைன்னு நீங்க நினைச்சாலோ அல்லது கேட்டாலோ உங்க தசைகள் வலுவாகும்.
ஓகே.
அதே சமயம் இருநூறுக்கு குறைவான ஒரு எதிர்மறையான விஷயத்த பயம், பொய் மாதிரி நினைச்சா உங்க தசைகள் உடனடியா பலவீனமாகும்.
அடேங்கப்பா! அப்போ நம்ம மனசுல நினைக்கிற எண்ணம் உடனே நம்ம உடல் சக்திய பாதிக்குதுன்னு சொல்றீங்களா?
ஆமா.
நம்ம உடம்பால பொய் சொல்ல முடியாதுங்கிற மாதிரி இருக்கே இது.
அதேதான். நம்ம உணர்ச்சிகள் வெறும் மனரீதியானதில்ல, அதுக்கு ஒரு உடல் ரீதியான தாக்கம் இருக்குங்கிறதுக்கு இது ஒரு நேரடி சாட்சியா இந்த புத்தகம் முன்வைக்குது.
ஓகே, நீங்க சொல்ற கான்செப்ட்ஸ் எல்லாம் கேட்க நல்லா தான் இருக்கு. ஆனா நடைமுறைக்கு வருவோம்.
சரி.
காலையில டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டு ஆபீஸ்க்கு லேட்டா போகும்போது வர கோவத்தை எப்படி விடுவிக்க முடியும்? நடைமுறையில இது சாத்தியமா? ஆரோக்கியம், வெற்றி, உறவுகள்னு நம்ம அன்றாட வாழ்க்கையில இது எப்படி வேலை செய்யும்?
நீங்க கேட்டது ரொம்ப முக்கியமான கேள்வி. புத்தகம் இத பத்தி ரொம்ப விரிவாவே பேசுது. முதல்ல ஆரோக்கியத்தை எடுத்துக்கலாம்.
ம்.
மன அழுத்தத்துக்கு உண்மையான காரணம் வெளியில நடக்கிற சம்பவங்கள் இல்ல, நமக்குள்ள நாம அடக்கி வச்சிருக்கிற உணர்ச்சிகள் தான் ஹாக்கின்ஸ் சொல்றார்.
அடக்கப்பட்ட உணர்ச்சிகளா?
ஆமா. இந்த அடக்கப்பட்ட உணர்ச்சிகள் உடம்புல இருக்கிற ஆற்றல் ஓட்டத்தை தடுத்து நோய்களை உருவாக்குற செயல்முறையை தொடங்குது.
ஒரு நிமிஷம். ஒரு சோகமான உணர்வை மனசுல வச்சுக்கிறதுனால உடம்புல நோய் வரும்னு சொல்றது கொஞ்சம் அதிகப்படியா இல்லையா? அது எப்படி சாத்தியம்?
இது வந்து நேரடியான தொடர்பு. ஒரு உணர்வு அடக்கும்போது உடம்புல கார்டிசால் மாதிரி மன அழுத்த ஹார்மோன்கள் அதிகமாகுது.
சரி.
இது தொடர்ந்து நடக்கும்போது உடலோட நோய் எதிர்ப்பு சக்தி குறையுது. ஹாக்கின்ஸ் என்ன சொல்றாருன்னா, அந்த அடக்கப்பட்ட உணர்ச்சியோட ஆற்றலை நீங்க விடுவிக்கும்போது உடம்போட இயல்பான குணப்படுத்தும் சக்தி மறுபடியும் வேலை செய்ய ஆரம்பிக்குது.
நிஜமாவா?
ஆமா. அவர் தனக்கு இருந்த பல நாள் பட்ட நோய்களை இந்த முறையை வச்சுதானே குணப்படுத்துறதா புத்தகத்துல குறிப்பிடுறார்.
இது ஒரு பெரிய கூற்று. சரி, பிரச்சனை தீர்க்கிறது பத்தி புத்தகம் சொல்ற பார்வை இன்னும் ஆச்சரியமா இருக்கு.
ஆமா.
ஒரு பிரச்சனை வந்தா நாம பதில தேடுவோம். ஆனா இந்த புத்தகம் பதில தேடாதீங்க, கேள்விக்கு பின்னாடி இருக்கிற உணர்வை விடுவீங்க, பதில் தானா வரும்னு சொல்லுது. இது எப்படி வேலை செய்யும்?
இதுக்கு ஒரு அருமையான உதாரணம் புத்தகத்துல இருக்கு. ஒருத்தர் வெளிநாடு போறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தன்னோட பாஸ்போர்ட்டை தொலைச்சிடுறாரு.
ஐயையோ!
வீடு முழுக்க தேடியும் கிடைக்கல. பயங்கர பதட்டம். அப்போதான் அவருக்கு இந்த டெக்னிக் ஞாபகம் வருது.
என்ன செய்றாரு?
அவர் கண்ணை மூடி இந்த பதட்டத்துக்கு அடியில என்ன உணர்வு இருக்குன்னு தன்னைத்தானே கேட்டுக்கிறார்.
பாஸ்போர்ட் தொலைஞ்சா பதட்டம் தானே வரும். இதுல வேற என்ன உணர்வு இருக்க முடியும்?
அதுதான் ஆச்சரியம். அவருக்கு ஆழமா போனப்போ அந்த பதட்டத்துக்கு கீழே இருந்தது துக்கம்ங்கிற உணர்வு.
துக்கமா?
ஆமா, தான் நேசிச்ச ஒருத்தரை விட்டு பிரிய போறோமேங்கிற துக்கம் அது. அந்த துக்கத்தையும் பிரிவோட பயத்தையும் அவர் முழுசா உணர்ந்து அதை விடுவிச்ச அடுத்த நிமிஷம் அவர் மனசு அமைதியாகிடுச்சு.
அப்புறம்?
மனசு அமைதியான உடனே பாஸ்போர்ட் எங்க இருக்குன்னு பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வந்திருக்கு. ரொம்ப சாதாரணமான கண்ணு முன்னாடியே இருந்த ஒரு இடத்துல தான் அது இருந்திருக்கு.
அடடா!
ஆனா அவரோட பதட்டம் அதை மறைச்சிருக்கு. அப்போ பிரச்சனை பாஸ்போர்ட் தொலைஞ்சது இல்ல, அந்த பிரிவின் மீதான பயம்தான்.
நம்பவே முடியல.
அடுத்து இலக்குகளை அடையிறது. ஒரு விஷயத்த நம்ம ரொம்ப தீவிரமா விரும்புனா அது கிடைக்காதுன்னு புத்தகம் சொல்லுது. இது கொஞ்சம் முரண்பாடா இருக்கே.
ஆமா.
ஒரு நிமிஷம், அப்போ ஒரு விஷயத்த ரொம்ப ஆசைப்பட்டு வேணும்னு நினைக்கிறது தப்பா? அது கிடைக்காம போறதுக்கு அதுவே காரணமா? அப்போ நான் வாழ்ந்த வாழ்க்கையே பொய்யான்னு தோணுது.
ஆமா, இது ஒரு முரண்பாடு தான். ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு ஆழமான உண்மை இருக்கு.
என்ன அது?
நீங்க ஒன்ன ரொம்ப தீவிரமா விரும்பும்போது, அதாவது ஆசைங்கிற நிலையில இருக்கும்போது, நீங்க பிரபஞ்சத்துக்கு என்ன சிக்னல் அனுப்புறீங்க? அது என்கிட்ட இல்லைங்கிற சிக்னல் தான்.
ஓ, இல்லங்கிற உணர்வு அனுப்புறோமா?
ஆமா, அந்த இல்லைங்கிற ஆற்றல் அந்த பொருள் உங்ககிட்ட வர்றதை தடுக்குது.
அப்ப என்னதான் செய்யணும்? ஆசைப்படாம இருக்கணுமா?
ஆசைப்படணும், ஆனா அதோட ஒட்டி கூடாது. அதுக்கு பதிலா அந்த இலக்கு மேல முழுசா சரணடையணும்.
சரணடைறதா?
அதாவது அது கிடைச்சா சரி, கிடைக்காவிட்டாலும் சரி, நான் சந்தோஷமா இருப்பேங்கிற மனநிலைக்கு வரணும்.
இதுக்கு ஏதாவது உதாரணம் இருக்கா?
இருக்கு. ஹாக்கின்ஸ் தன்னோட சொந்த அனுபவத்தை சொல்றாரு. அவர் ஒரு புது அபார்ட்மெண்ட் தேடும்போது தனக்கு எப்படிப்பட்ட வீடு வேணும்னு தெளிவா முடிவு பண்ணிட்டு அது கிடைச்சே ஆகணுங்கிற பிடிவாதத்தை முழுசா விட்டுட்டாரு.
அப்புறம் என்னாச்சு?
அதுக்கப்புறம் அவர் எதிர்பார்த்ததை விட ஒரு அருமையான வீடு எந்த போராட்டமும் இல்லாம ரொம்ப சுலபமா அவருக்கு கிடைச்சது. ஆசை தடையா இருந்துச்சு, சரணடைதல் வழியை திறந்துச்சு.
கடைசியா உறவுகள். இது எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான பகுதி. நாம மனசுக்குள்ள நினைக்கிற உணர்வுகள் நாம அதை வெளியில சொல்லாட்டா கூட மத்தவங்கள பாதிக்குமா?
நிச்சயமா பாதிக்கும். இதுதான் இந்த புத்தகத்தோட மிக ஆழமான கருத்துக்கள்ல ஒண்ணு.
அப்படியா?
நாம ஒருத்தரை பத்தி மனசுக்குள்ள கோபத்தையோ பழியுணர்வையோ வச்சிருந்தா அந்த ஆற்றல் அதிர்வுகள் நாம எதுவும் பேசாமலேயே அவங்கள சென்றடையும். இதுதான் உறவுகள்ல ஒருவித இறுக்கத்தை உருவாக்குது.
இதுக்கு ஒரு கதை இருக்கே.
ஆமா, ஒரு நெகிழ்விக்கிற கதை. ரெண்டு சகோதரர்கள் ஒரு டென்னிஸ் ஷூக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருபத்தி மூணு வருஷமா பேசாம இருந்திருக்காங்க.
இருபத்தி மூணு வருஷமா ஒரு ஷூக்காகவா? நம்பவே முடியல.
ஆமா, பல வருஷத்துக்கு அப்புறம் அதுல ஒரு சகோதரர் இந்த விடுவித்தல் டெக்னிக்கை கத்துக்கிட்டு தன் தம்பி மேல இருந்த அத்தனை கோபத்தையும் வருத்தத்தையும் பழியுணர்வையும் முழுசா விடுவிக்கிறார்.
ஓகே.
அவர் தன் தம்பிய மனசார மன்னிச்ச அந்த நொடியில பல மைல் தூரத்துல இருந்த அந்த தம்பிக்குள்ளேயும் ஒரு மனமாற்றம் ஏற்பட்டு அவரே இவருக்கு ஃபோன் பண்ணி பேசுறாரு.
நிஜமாவா?
ஆமா, ரெண்டு பேரும் மறுபடியும் இணைஞ்சிட்டாங்க. இருபத்தி மூணு வருஷ பிரிவுக்கு காரணம் அந்த ஷூ இல்ல, அதை புடிச்சுக்கிட்டு இருந்த அந்த பிடிவாதம் தான். அதை விடுவிச்சதும் உறவும் மலர்ந்தது.
நாம எவ்ளோ சின்ன விஷயங்களை பிடிச்சுக்கிட்டு வாழ்க்கைய சிக்கலாக்கிக்கிறோம் இல்லையா?
ஆமா,
அப்போ இன்னைக்கு நாம பார்த்ததோட சாராம்சம் இதுதான். எதிர்மறையான உணர்ச்சிகளை கரைக்கிற ஒரு சக்தி வாய்ந்த கருவி நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் இருக்கு.
கரெக்ட்.
அத சரியா பயன்படுத்த கத்துக்கிட்டா நம்ம ஆரோக்கியம், வெற்றி, உறவுகள்னு வாழ்க்கையோட எல்லா அம்சங்களையும் அடியோடு மாற்றி அமைக்க முடியும். இது பதில்களை வெளியே தேடுறத நிறுத்திட்டு நமக்குள்ளே பார்க்க சொல்லுது.
இத ஒரு பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா தனிப்பட்ட குணமடைதல் தான் கூட்டு குணமடைதலுக்கே வழிவகுக்குதுன்னு இந்த புத்தகம் வாதிடுது.
எப்படின்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
ஏன்னா நாம எல்லாரும் ஆற்றல் மட்டத்துல ஒருத்தரோட ஒருத்தர் இணைக்கப்பட்டிருக்கோம். காந்திஜி சொன்ன மாதிரி, நீங்க உலகத்துல பார்க்க விரும்புற மாற்றமா நீங்களே இருங்க.
ஆமா.
நாம நமக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன கோபத்தையோ பயத்தையோ விடுவிக்கும் போது அது நமக்காக மட்டும் இல்ல, அது நம்மள சுற்றி இருக்கிற உலகத்திலையும் ஒரு நேர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துது.
ஒரு கடல் மட்டம் உயர்ந்தா?
ஆமா, அதுல இருக்கிற எல்லா கப்பல்களும் உயர்ற மாதிரி நம்மளோட உணர்வு நிலை உயரும்போது அது நம்மள சுற்றி இருக்கிற எல்லாரையும் உயர்த்தும்.
அருமையான விளக்கம். சரி, இந்த ஆய்வை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கான ஒரு சிந்தனை.
ம்.
நாம மனசுல என்ன நினைக்கிறோமோ அதுதான் நம்மளோட வெளி உலக யதார்த்தத்தை உருவாக்குதுன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. அப்படியானா நீங்க பல வருஷமா, ஏன் பல வருஷங்களா கூட இருக்கலாம், தொடர்ந்து பிடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரே ஒரு பழைய கோபத்தையோ அல்லது வருத்தத்தையோ மட்டும் இன்னைக்கு விடுவிக்க முடிவு செஞ்சா, அது உங்க வாழ்க்கையில இப்போ நீங்க அனுபவிக்கிற யதார்த்தத்துல என்ன ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடும்? யோசிச்சு பாருங்க.